திமுக ஒரு பாரம்பரியம், அவ்வளோதான். அது அண்ணாதுரை காலத்துலேருந்து ஒரு ஐம்பது வருஷம் ஆண்டுட்டு வந்துட்டு அறுபத்தஞ்சு வருஷம்.
ரெண்டு கோடி பேர் சேருவாங்களா
சார்? வாய்ப்பே இல்லை சார், நான் சொல்கிறேன் சார்.
விஜய்க்கு வந்து தமிழ்நாட்டில் நிறைய பேர் ஃபேன்ஸ் இருக்காங்க. ஓன்லி தமிழ்நாட்டு மட்டும் கிடையாது, கேரளா அதர் ஸ்டேட்டில் கூட ஃபேன்ஸ் இருக்காங்க.
ரெண்டு கோடி பேர் tvk சொல்கிறீங்களா? தாராளமாக இருக்குது.
இப்படி சிஎம் இருக்கும் பொழுது புதுசாக விஜய் கட்சி வந்திருக்காரு, அவர் பின்னாடி
அதெல்லாம் அதெல்லாம் வந்து கஷ்டம்.
ஒரு ஏடிஎம்கேல வந்து ஒரு கடைக்கோடியில் இருக்கவங்க கூட அழகாக பேசுவாங்க. அவருக்கு பேசவும் தெரியல, அதாவது வெறுப்பு தான் வருது அவருக்கு பார்க்க.
என்னை பொறுத்த அளவுக்கு மாசானா எனக்கு ஒரு தொகை கொடுக்குறாரு, அதை நான் ரொம்ப மதிக்கிறேன்.
யங்ஸ்டர்ஸ் ஃபுல்லாக அவருக்கு நல்லா சப்போர்ட் இருக்குது, அதனால் ஃபிஃப்டி பர்சன்ட்.
சென்னை சில்க்ஸின் ஆஹா ஓஹோ ஆடி சேல் ஐம்பது சதவிகிதம் வரை தள்ளுபடி.
அறுவை சிகிச்சையில் கத்தி என்பது வரலாறு, ரோபோட்டிக் சர்ஜரி என்பது இன்றைய கூறு. தங்கம் புற்றுநோய் சிகிச்சை மையம், நாமக்கல் மற்றும் கான்பூர்.
My TVK அப்படின்ற ஒரு அப்ளிகேஷன் மூலியமா கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு கோடி பேரை இணைக்கணும் அப்படின்னு தவெகவுடைய தலைவராக இருக்கக்கூடிய நடிகர் விஜய் அவர்கள் ஒரு டாஸ்க்கை வந்து தொடங்கியிருக்காங்க. ஏற்கனவே Oraniyil Tamil Nadu என்பது மூலியமாக கிட்டத்தட்ட ஒரு ஒன்றரை கோடி பேரை திமுகவில் Oraniyil Tamil Nadu மூலமாக இணைச்சிருக்கோம் அப்படின்னு திமுக தரப்புலையும் சொல்கிறாங்க. இதையெல்லாம் தாண்டி இது முதல்ல சாத்தியமா? அவ்வாறு உறுப்பினர் கார்டு வாங்கக்கூடிய ரெண்டு தரப்புலையும், இந்த ஒன்றரை கோடியாக இருந்தாலும் ரெண்டு கோடியாக இருந்தாலும் உறுப்பினர் கார்டு வாங்கக்கூடிய எல்லோரும் அந்த கட்சிக்கு வாக்களிப்பாங்களா என்கிற பிரதான கேள்வியோட நம்ம இன்னைக்கு மக்களை அணுக இருக்கும். இது கிங் டிவி, நான் உங்கள் தமிழ்மார். இப்போ வந்து tvk vijay வந்து ஒரு ஆப் அலோட் பண்ணியிருக்காங்க.
ஓகே
அந்த ஆப்பில் என்னன்னா கிட்டத்தட்ட வந்து ஒரு ரெண்டு கோடி பேரை வந்து உறுப்பினராக சேர்க்கணும் அப்படின்றதா வந்து பிளானாக வச்சுருக்காங்க. முதல்ல அதுக்கு வந்து வாய்ப்பு இருக்கா, ஆதரவு இருக்கா?
எனக்கு தெரிஞ்சு வந்து விஜய்க்கு வந்து தமிழ்நாட்டில் நிறைய பேர் ஃபேன்ஸ் இருக்காங்க. ஓன்லி தமிழ்நாட்டு மட்டும் கிடையாது, கேரளா அதர் ஸ்டேட்டில் கூட ஃபேன்ஸ் இருக்காங்க. ஸோ அப்படி இருக்கும்போது வந்து அவர் ஒரு அப்ளிகேஷன் வந்து லான்ச் பண்ணாங்கன்னா கண்டிப்பாக வந்து ஜாயின் பண்ணுறதுக்கு சான்ஸ் நிறையவே இருக்குது.
ரெண்டு கோடி பேர்ன்றது ரொம்ப வால்யூம் பெருசாக இருக்கு
இருக்குது. பட் வந்து கண் கண்டிப்பாக வந்து அவங்களோட ஃபேன்ஸ் இருக்கட்டும், அவங்களோட நிறைய பேர் வந்து விஜய்க்கு வந்து லைக் பண்ணுற பர்சன்ஸ் இருக்கும், ப்ரொமோட் பண்ணுறது கூட சான்சஸ் இருக்கும். ஸோ என்னோட சென்ஸ் நான் என்ன பிலீவ் பண்ணுறேன்னா ஜாயின் பண்ணுறதுக்கு நிறைய பேர் வந்து சான்சஸ் இருக்குன்னு தான் நான் நம்புறேன்.
ரெண்டு கோடி பேர். ஆனால் இப்போ வந்து ரெண்டு கோடி பேரை உறுப்பினராக சேர்க்கணும் அப்படின்னு ஒரு டார்கெட்டை ஃபிக்ஸ் பண்ணியிருக்காரு விஜய். இது எந்த அளவுக்கு சாத்தியம்?
சாத்தியம் இருக்கு ஜி.
எதன் அடிப்படையில்?
எது அடிப்படையிலன்னா ரசிகர்கள் வந்து இருக்காங்க. அதோட வந்து அவர் நல்ல கொள்கையை கொண்டு வராருன்னு சொல்லிட்டு ஒரு பேச்சு அடிப்படை நம்பிக்கை இருக்கு.
நம்பிக்கை இருக்கு. அதன் அடிப்படையில் ஆல்ரெடி ஒரு ஒன்றரை கோடி பேரை நாங்கள் இணைச்சிட்டோம் அப்படின்னு dmk சைடு சொல்றாங்க.
அது அடிப்படையில் ம்
அது எப்படி பாக்குறீங்க?
அது அதை பற்றி அந்த அளவுக்கு எனக்கு தெரியல.
ம்
ஆனால் வந்து vijay வந்து சொல்கிறது வந்து சாத்தியம்னு சொல்லிட்டு பேசிக்கிறாங்க. சாத்தியம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவர் புதுசாக வந்திருக்காரு, ஒரு ஆதரவு தரத்துக்கு ஒரு வாய்ப்பு இருக்குன்னு சொல்லிட்டு
அப்படின்றது பப்ளிக் ஒரு டாக்கா இருக்கு.
பப்ளிக் ஓட்டா.
அண்ணா, இப்ப ரெண்டு கோடி பேரை தாவேக்கால இணைக்கணும்னு vijay பேசியிருக்காரு.
ம் சொல்லுங்கள். ம்
முதல்ல ரெண்டு கோடி பேர் இணைவாங்களா?
இணையறதுக்கு வாய்ப்பு இருக்கா இல்லையான்னு தெரியல. ஆனால் சேர்க்கறது அவங்க கடமை, புரியுதுங்களா?
ம்
இப்போ வந்து dmk ல என்ன சொல்கிறாங்க, ஒன்றரை கோடி ரூபாய் சேர்த்துருக்கான்றாங்க. இப்போது நான் ஒன்றரை கோடி ரூபாய் சேர்த்துருக்கேன், ஒன்றரை கோடி சேர்த்துருக்கேன்னு சொன்னால் அது இருக்காங்களா இல்லையான்னு நம்ம பார்க்கல. அதாவது இப்போ என் பேங்க்கில் வந்து ஒரு பத்து லட்ச ரூபா இருக்குது, நான் வெளியில் என்ன சொல்லுவேன், எனக்கு ஆயிரத்தி ஐநூறுரூவா தான் அக்கௌண்ட் இருக்குதுன்னு சொல்லுவேன். இதுதான் உண்மை. அது மாதிரி அவங்க சேர்த்துருக்கான்றது வந்து அது உண்மையோ பொய்யோ தெரியாது.
இல்ல ரெண்டு கோடி பேர் இல்ல இணைவாங்களா vijay கட்சியில?
இணையறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
எப்படி சொல்றீங்க?
எப்படி சொல்கிறேன்னா வந்து இப்போ இளைஞர்கள் வந்து ஒரு பக்கம் ஒரு ரசிகர் இருக்காங்க, ஒரு பக்கம் கொஞ்சம் மீடியமான வ வயசுக்காரங்க இருக்காங்க. இதெல்லாம் வந்து பார்க்கும்போது நம்ம வந்து இணையக்கூடிய வாய்ப்பு அவருக்கு கொஞ்சம் இருக்குது. இந்த சைடு இருக்குது, கேரளா சைடு இருக்குது நிறைய. இப்போ கேரளா பக்கம் போகிறதுக்கு ஐடியா வச்சுருக்காங்க ரசிகருங்க.
ம்
அந்த பக்கம் நின்னா கூட அவங்க வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது.
ம்
அதனால் இளைஞர்கள் ஓட்டு அவருக்கு ஒரு சில கணிசமான ஒரு ஓட்டு இருக்குது.
இப்போ வந்து ஒரு ஆப் மூலியமா உறுப்பினர் அட்டையை வந்து தொடங்கியிருக்காங்க tvk. ரெண்டு கோடி பேரை சேர்க்கணும் அப்படின்றது அவங்களோட ஒரு இலக்கா இருக்கு.
ம்
முதல்ல அதுக்கு வாய்ப்பு இருக்கா?
ரெண்டு கோடி பேர் tvk சொல்கிறீங்களா?
ஆமா.
தாராளமாக இருக்குது.
எதனால?
ஏன்னா எல்லாரோட இது படி பார்க்க பார்க்கும்போது திராவிடத்தோட இது வந்து அவங்க யாருமே வந்து வந்து ஒரு மாற்றத்துக்காக வந்து வாய்ப்புகள் இருக்குது.
ம்
ஏன்னா இப்போ ஒரு கட்சி ஸ்டார்ட் பண்ணி பார்த்தீங்கன்னா அவருக்கு சப்போர்ட் வந்து பார்த்தீங்கன்னா வாய்ஸ் வந்து அதிகமாக இருக்குது.
ம்
மோஸ்ட்டாக வந்து இளைஞர்கள்கிட்ட அதிகமாக இருக்குது. ஓகேங்களா? அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மற்ற பீப்புள்ஸ்கிட்டையுமே இருக்குது. அதனால் ஈஸியாக வந்து ரெண்டு கோடியை வந்து அச்சீவ் பண்ணுறதுக்கான இது.
ரெண்டு ஆல்ரெடி திமுக ஒன்றரை கோடி பேரை இணைச்சிட்டோன்றாங்க.
ஒன்றரை கோடி பேர் இணைச்சிட்டாங்கன்னு வாயால் தான் சொல்கிறாங்க. ரிட்டர்ன்ஸில் எதுவுமே அவங்கக்கிட்ட கிடையாது.
ம்
அதே மாதிரி வந்து அவங்க அவங்களோட இது என்னென்னா இப்போ ஆளும் கட்சி, அதனால் வந்து பண்ணிட்டேன் செஞ்சிட்டேன்னு சொல்லுவாங்க. அது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் தான் தெரியும் அது அதோட இது என்னன்னு சொல்லிட்டு.
ஓகே ஓகே. அப்போ அது நம்பலையா? அது நம்புற மாதிரி இல்லைன்றீங்களா?
நம்புகிற மாதிரி இல்லைன்னு இல்லை, எல்லாமே ஃபேக். அவங்க சொல்கிறது வந்து அது அவங்களுக்கு தான் இதுவாகும். பட் ஆனால் அது வந்து ட்ரூத்தில் இருக்காது. ஒன்றரை கோடின்றது வந்து டஃப்பு.
அவங்களும் இந்த ஓடிபிலாம் வாங்குறாங்களே, ஓடிபி மொபைல் நம்பர்லாம் எடுத்துல கவுண்ட் பண்ணில சொல்றாங்க.
மேபி அது ஒரு ஃபேக் சைடில் கூட போகலாம்.
எப்படி?
ஓடிபி வாங்குறது வந்து விஷயம் கிடையாது. அதாவது அவங்க வந்து இதை தான் சொல்லி ஓ ஓடிபி வாங்கணுன்ற ஒரு இது கிடையாது. எதனா ஒன்று சொல்லி கூட ஓடிபி வாங்கலாம். தெரியாதவங்க என்ன பண்ணுவாங்க, சாமானிய மக்கள் இருக்கான், ஒரு சாமானிய ஒரு ஒரு கூலி தொழிலாளியோ இல்லை வந்து, அதாவது நான் இது வந்து இதுவாக மீன் பண்ணி சொல்லலை, விவரம் தெரியாத ஆளுங்களும் ஃபோன் வச்சுருக்காங்க. இந்த இதில் அவங்க வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, ஏதோ பண்ணுறாங்க, ஏதோ ஒரு பிஸ்னஸ். நான் வந்து சேல்ஸ் அண்ட் மார்க்கெட்டிங்கில் இருக்கேன். நான் சேல்ஸை பற்றி பேசி கூட நான் அதுலேருந்து ஓடிபி எடுக்கலாம். அதில் எவ்வளோ இது இருக்குது. பட் ஆனால் இது இதை வந்து ஃபுல்லாகவே வந்து பண்ணி பண்ணுறவங்க இருக்காங்க. பட் அதில் பாதி பேர் வந்து பண்ண மாட்டாங்க.
மேடம், இப்போ வந்து சிஎம் ஸ்டாலின் வந்து Oraniyil Tamil Nadu அப்படின்னு ஒரு திட்டம் அறிவிச்சார். ஒன்றரை கோடி பேரை வந்து திமுக நாங்கள் இணைக்க போறோம். நாங்கள் ஆல்ரெடி ஒன்றரை கோடி நெருங்கிட்டாங்க. எதனால மக்கள் திமுக விரும்புறாங்கன்னு நீங்க நினைக்கிறீங்க?
என்னை பொறுத்த அளவுக்கு மாசம் ஆனா எனக்கு ஒரு தொகை கொடுக்குறாரு, அதை நான் ரொம்ப மதிக்கிறேன்.
ம் சரிங்க. எந்த அளவுக்கு அது மகளிருக்கு பயனுள்ளதா இருக்கு?
கண்டிப்பாக தேவை தம்பி.
ம்
கேஸ் சிலிண்டர் வாங்கலாம்.
ம்
ஒரு ஆம்பளை கையில் வருமானம் அந்த நாளைக்கு வருமானம் இல்லைன்னா அந்த நாள் ஒரு நாளைக்கு எனக்கு அது சரியாக போகுது.
ஓ ம்
அந்த தேவைக்கு அந்த நேரம் கூட பொறுக்காத சகோதரராக இருந்து எனக்கு அந்த ஆயிரம் ரூபாய் உதவியாக இருக்குது.
ம்
அந்த காசை பார்க்கும் போதெல்லாம் கூட பிறந்தவங்க உதவியிலேயே அவர் கொடுத்தாருன்ற நன்றி சொல்கிறேன்.
ம் ம்
பின்னாடி எவ்வளோ இருக்குன்னு தெரியாது.
ம் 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 நீங்க வந்து இப்ப மகளிருக்கோட விடியல் பேருந்துலாம் சொல்றாங்க, இலவசமா டிக்கெட் இல்லாம பயணிக்கலான்னு. குறிப்பா பெண்களுக்கு இவ்வளவு பண்றாரு இல்லையா, இதை நீங்க எப்படி பாக்குறீங்க? எதனால பெண்கள் மீது இவ்வளவு கவனம் செலுத்துறாங்க ஸ்டாலின் அவர்கள்?
பொட்டை பசங்க நிறைய பேர் ஸ்கூல்ல இருந்து போகிறாங்க வராங்க. அவங்களுக்காகவே முக்கால்வாசி அவருக்கு நல்லது பண்ணுறாரு.
ம்
என்ன ப பிள்ளைங்களுக்காக அந்த நேரம் பார்த்து ரெண்டு பஸ் எக்ஸ்ட்ரா விட்டா பிள்ளைங்களுக்கு மட்டுமே, ஸ்கூல் பிள்ளைங்களுக்கு மட்டுமே ரெண்டு பஸ் விட்டா நல்லாயிருக்கும்.
ம் ம் ம்
அந்த நேரம் பார்த்து பிள்ளைங்க ரொம்ப கஷ்டப்படுறாங்க தான்.
ம்
ஆனால் மகளிருங்களுக்கு ஃப்ரீயாக கொடுக்குறது ரொம்ப ரொம்ப நல்ல விஷயம்.
இப்போ வந்து ஒன்றரை கோடி பேர் வந்து Oraniyil Tamil Nadu மூலியமா திமுக இணைஞ்சதா சொல்றாங்க. அப்படி இணையறதுக்கான வாய்ப்பு உண்டா? மக்கள் எதனால திமுக இணையறாங்கன்னு நினைக்கிறீங்க? ஸ்டாலின் பின்னாடி போறாங்கன்னு நினைக்கிறீங்க?
முன்னோர் காமிச்ச வழி தான் எங்களுக்கு.
ம்
எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு எங்கள் முன்னோர் கொஞ்சம் வழி காமிச்சிட்டாங்க. இவங்களை பற்றிலாம் என் புது தலைமுறையை பற்றி தெரியாது.
என்ன வழி காமிச்சாங்க? எப்படி சொன்னாங்க?
எப்படி சொன்னாங்கன்னா எங்கள் அப்பா மாதிரின்னு வச்சுக்கோங்களேன். அவர் மு க ஸ்டாலினோட அப்பா வந்து எங்கள் அப்பா மாதிரின்னு வச்சுக்கோங்களேன். அவங்க சில விஷயம் நல்லது பண்ணியிருக்காங்க. ஏன் என்னை மொதல் பிரசவத்துக்கு எனக்கு இரநூறுவா கொடுத்தாரு, ரெண்டாவது பிரசவத்துக்கு எனக்கு இரநூறுவா கொடுத்தாரு, ஹார்லிக்ஸ் வாங்கினேன், மூக்குத்தி வாங்கி போட்டுக்கினேன்.
ஓ ம் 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 ம்
இப்படியெல்லாம் ஒரு சின்ன சின்ன விஷயத்துல மனசுல இடம் பிடிச்சிட்டாங்க.
ம்
அந்த ஒரு நன்றி விசுவாசத்தை தான் நாங்கள் அவர் வந்தப்போ நாங்கள் ஓட்டு போட்டோம். பணம் கொடுப்பாருன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. ஆயிரம் ரூபாய் எனக்கு தருவாங்க அப்படின்னு நான் நினைக்கவே இல்லை. முன்னால் அவர் காமிச்ச வழி நாங்கள் பின்னாடி வந்தவங்க அதை கடைப்பிடிச்சோம், அவ்வளோதான்.
இப்போ வந்து டிவிகேல ஒரு ஆப் my TVK, இந்த ஆப் மூலியமா ரெண்டு கோடி பேரை இணைக்கணும், உறுப்பினராக இணைக்கணும் டிவிகேன்னு விஜய் வந்து பிளான் பண்ணியிருக்காரு.
ம் ம்
இது சாத்தியமா? இணைய தயாரா இருக்காங்களா மக்கள்?
ஆ எல்லாம் ரெடியாக தானே இருக்காங்க. எல்லாம் ரெடியாக தான் இருக்காங்க.
எதனால எதனால அவ்வளோ தயாரா இருக்கு?
ஏன்னா புதுசாக இப்போ வந்து dmk ஏடிஎம்கே வேணாம் நல்லா முடிவு பண்ணிட்டாங்க. ஸோ இப்போ எல்லாம் முடிவு பண்ணுறது பார்த்தோன்னா புதுசாக யாருனா வந்தால் நல்லது பண்ணுவாங்க அப்படின்னு சொல்கிறதுனால எல்லாம் இது பண்ணுவாங்க. ஸோ டிவிகேக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது.
ஆனால் வால்யூம் பெருசா இருக்கு, ரெண்டு கோடின்றது.
அதுக்கு மேலேயே கூட வரலாம் ப்ரோ, மேலேயே வரலாம்.
அப்படியா? எதை வச்சு இவ்வளோ கான்ஃபிடென்ட்டாக சொல்றீங்க உறுதியாக?
உரிதானா அவர் நல்லா நல்லா பண்ணுவார். இப்போ நிறைய ஸ்டூடெண்ட்ஸுக்கெலாம் நிறைய இது பண்ணிகிட்ருக்காரு. இதே dmk பார்த்தீங்கன்னா அது ஒரு சைடு கூட பண்ணுறது சட்ட ஒழுங்கு இல்லை, நிறைய ரேப்பு, நிறைய இது எல்லாமே நடக்குது. ஸோ அது dmk க்கு இந்த வாட்டி சான்ஸ் இல்லை.
சரி, ஆல்ரெடி இவங்க என்ன சொல்றாங்க, நீங்க இப்பதான் ரெண்டு கோடி சேர்க்க போறீங்க, நாங்க ஒன்றரை கோடியை சேர்த்துட்டோம், Oraniyil Tamilnaduன்றது மூலயமா ஒன்றரை கோடி பேரை சேர்த்துட்டோம், ஓடிபிலாம் வாங்கின்னு திமுக சார்பா சொல்றாங்க.
ம் அது நிறைய ஃபேக்ஸ் தானே ப்ரோ, நிறைய ஃபேக்கு தான்.
எப்படி? ஆனா ஓடிபிலாம் வாங்குறாங்க, நம்மளே பாக்குறோமே டிவில.
ஓடிபி இப்போ நானே இப்போ உங்ககிட்ட வந்து ஃபோனை கொடுத்துட்டு எனக்கு ஓடிபி சொல்லுங்கன்னா நானே இப்போ அதை வீடியோ எடுத்துகிட்டு நான் சொல்லுவேன் ஒரு கோடின்ட்டு.
ஓகே,
அதெல்லாம் சான்ஸ் இல்லை, அதில் எல்லாம் ஃபேக்கு தான்.
அது ஓடிபிலாம் ஃபேக் தானா?
ஏன்னா ஒன்றரை கோடி உறுப்பினர்லாம் அவ்வளோ சீக்கிரத்தில் வந்து dmk யாரும் அவ்வளோ லைக் பண்ணுறது. இப்போ முந்தா நேற்று நீங்கள் பார்த்தீங்கன்னா கூட நம்ம சாதாரண மக்கள் வந்து ரோடு போகிறதுக்காக கவுன்சிலர்கிட்ட கேட்டாங்க. அந்த கவுன்சிலர் என்ன மிரட்டினாரு, அதெல்லாம் நீ ஏன் கேட்குற, அதெல்லாம் இது பண்ண முடியாது, அந்த டி dmk councillor கேட்குறாங்க.
dmk councillor.
ஸோ அதனால் dmk எல்லாம் அன்லைக் பண்ணுறாங்க.
ம்
மோஸ்ட்லி tvk க்கு வாய்ப்பு இருக்குது.
இப்போ எப்படின்னா இருக்கார் சிஎம் ஆக்டிவா?
இப்போ எப்பவுமே அவர் ஆக்டிவாக தான் இருக்கார்.
ம்
இளைஞரமாக இளைஞர் மாதிரி தான் இருக்கார், வேலை செய்கிறாரு.
ம்
ஏன்னா அவர் வந்து ஆரம்ப காலத்தில் அடிபட்டு முன்னுக்கு வந்தவர். அவர்
ம்
மிசா சமயத்தில் அவர் வலுக்கட்டாயமாக வந்து எதிர்கட்சிகளே அவரை கட்சிக்குள்ளே அரசியலுக்குள்ளே இழுத்துட்டாங்க. இழுத்து வ- வலுக்கட்டாயமாக வந்தவர் தான். ஆனால் அவருக்கு பிளட்லேயே அவரோட பரம்பரை இது ஊறி போயிருக்கு. ஊறி போயிட்டு வந்துட்டார். நல்லா அதே உற்சாகத்தோட இப்போ இருக்கார்.
இப்ப ஸ்டாலின் அவர்கள் ஒன்றரை கோடி பேரை இணைக்கிறதா சொல்லி இணைச்சிருக்காருன்னா அவங்க சொல்றாங்க, இளைஞர்கள் விரும்புறாங்களா அப்ப திமுக இணையறதுக்கு?
அவங்க இணையதுக்கு ஒரு சிலர் விரும்புகிறாங்க, ஒரு சிலர் வந்து சு- அவரோட க இதை சொல்லும்போது ஏற்றுக்கிறாங்க ஏற்றுக்கிறாங்க ஏற்றுக்கிட்டு இணையிறாங்க.
இணையிறாங்க. ம்
இதில் என்னென்னா அவங்க இணைஞ்சாங்களா இல்லையா, உண்மையை சொல்கிறாங்களா பொய்யை சொல்கிறாங்களா அப்படின்றத வந்து அவங்களோட தலைமை கழகமே வந்து ஃபோன் பண்ணி கேட்குது, டைரெக்டாக கேட்குது. அப்படி கேட்குற பட்சத்தில் வந்து இல்லை இவங்க வந்து பொய்யா பண்ணிட்டாங்க அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க.
ம்
பொய்யா பொய்யா பண்ணிட்டாங்களா இல்லை உண்மையாக பண்ணிட்டாங்களா அவங்க கரெக்டாக சொல்லிடுறாங்க. அதனால் அங்கே வந்து பொய்யா எனக்கு பொய்யான தகவல் கொடுக்க சான்ஸ் இல்லை.
அவங்க ஓடிபிலாம் அவர் வாங்குறாரு இப்ப சிஎம்
ஓடிபி அது ஓடிபி வாங்க வேண்டாம்னு ஒரு இதில் வந்து கேஸ் போட்டு வா வாங்கக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க.
நீதிமன்றம். ம் இப்போ ஃபோன் நம்பர் வாங்குங்கன்றாங்க,
ஓடிபி வாங்க வேண்டாம், ஃபோன் நம்பர் மட்டும் வாங்கிக்கிறாங்க. வாங்கிட்டு அதை என்ன பண்ணுறாங்க, தலைமைக்கு அனுப்புகிறாங்க.
தலைமைக்கு அனுப்புறாங்க.
அந்த ஃபோன் நம்பரை போட்டு இவங்க கன்ஃபார்ம் பண்ணிக்கிறாங்க, இது உண்மைதானா அப்படின்னு சொல்லிட்டு.
ரெண்டு கோடி பேர் வந்து தாவேக்கால இணைக்கணும் அப்படின்னு ஒரு பிளானை வந்து விஜய் அவர்கள் பேசியிருக்காரு.
ம். சரி.
tvk அந்த ஆப் மூலியமா ரெண்டு ரெண்டு கோடி பேர் சேர்றதுக்கான வாய்ப்பு இருக்கா?
சரி. வாய்ப்பு வந்து உங்களுக்கு இருக்குது. ஏன்னா வந்து இது வரைக்கும் திமுக, அண்ணா திமுக தான் ஆட்சி பண்ணியிருக்காங்க.
ஆமா.
ஆமாம். அவங்க வந்துக்கிட்டு இப்போ ஒன்றரை கோடி இவங்க திமுக சொல்கிறாங்க, அவங்களும் ஒன்றரை கோடின்னு சொல்கிறாங்க. எல்லாம் சொல்லிக்க வேண்டியது தான். ஆனால் ஒரு நல்ல ஒரு மாற்றம் வரணுன்னா இளைய தளபதி விஜய் வரணும். ஆனால் கண்டிப்பாக சேருவாங்க. அதோடைய இது இருக்குது.
ம் ம்.
ஏன்னா அந்த மாதிரி தான் அவர் வந்துட்டுருக்காரு. அதே வந்து அவர் பிஜேபி வந்து சப்போர்ட்டாக இருந்தாருன்னா கண்டிப்பாக அவர் கட்சியில் யாரும் சேர மாட்டாங்க, அவர் வரவே முடியாது.
ஏன், எதனால எதனால?
அதான் பிஜேபியுடைய இது இங்கே கிடையாது. சரி, அவங்களுக்கு இப்போ dmk கூட பிஜேபி சப்போர்ட் இல்லாமல் தான் அவங்க வந்து வந்திருக்காங்க. இப்போது இப்போது ஏடிஎம்கே வந்துக்கிட்டு அம்மா இருக்க வரைக்கும் கரெக்டாக இருந்துச்சு.
ம்.
இப்போ அந்த மாதிரி இல்லை. அம்மாவே இல்லை, என்னது மோடியா லேடியான்னு கேட்டாங்க. அந்த மாதிரி இவங்க வந்து அந்த மாதிரி கிடையாது. இப்போ அவங்க இதில் தான் போயிட்டுருக்காங்க. இப்போ விஜய் அந்த மாதிரி வரதா சொல்கிறாங்க. ஆனால் அந்த மாதிரி அவர் வந்தாருன்னா அவர் அரசியல் வர்றதே வேஸ்ட்டு. அதுதான் என்னுடைய கருத்து.
சரி, ரெண்டு கோடி பேர் மூலம் சேர்றதுக்கான வாய்ப்பு இருக்கா? எப்படி, எதனால சேருவாங்கன்றீங்க?
சேருவாங்க. அவர் வந்து இப்போ எப்படி சொல்கிறது, சினிமாவில் சினிமா ரசிகர் இருக்காங்க, அதை வச்சு தான் அவர் வர்றாரு.
ஆமா,
இப்போ எம்ஜிஆர் எப்படி வந்தார், இப்போ ரஜினி வந்தார், அவர் பின் வாங்கி போயிட்டார். அது மாதிரி சினிமாலேருந்து வரவர் தான் இவங்கெல்லாம். ஆனால் அந்த மாதிரி வரணும்னு நினைக்கிறேன். இப்போ விஜயகாந்த் விஜயகாந்த் இல்லை, விஜயகாந்த் இல்லாதனால தான் இவர் வரணும்னு நினைக்கிறாரு.
சரி. ஆ,
விஜயகாந்த் இருந்தால் இவர் கண்டிப்பாக வரமாட்டார். ஏன்னா விஜயகாந்த் அந்தளவுக்கு வந்தார். அவர் வந்து அவர் எதிர்கட்சி தலைவராக இருந்தார். இப்போ ஆள் இல்லை அவர். அது
அந்த இடத்த vijay ஃபில் பண்றாருன்னு புரிஞ்சுக்கலாமா?
அந்த இடத்த ஃபுல் பண்ணுறாருன்னு இல்லை, அதனால தான் அவர் வராரு.
ம்.
அவர் வந்து ஒரு அண்ணனை நினைக்கிறார், விஜயகாந்த் அண்ணனை நினைக்கிறாரு அவர். அவர் இல்லைன்னு இவர் வராரு. அதுதான், வேறு ஒன்றும் கிடையாது. தமிழ் மக்களுக்கு நல்லது செய்யணும்னு நினைக்கிறாரு. அது நல்லது செஞ்சாருன்னா அவருடைய ஆட்சி மலரும்.
அண்ணா, சிஎம் Oraniyil Tamil Nadu அப்படின்னு ஒரு திட்டம் தொடங்கின உடனே ஒன்றரை கோடி பேர் திமுக இணைஞ்சிருக்கிறதா சொல்றாங்க இல்லையா? எதனால மக்கள் ஆர்வமா வந்து இணைகிறாங்க திமுக?
திட்டங்கள் தான்.
ஆ.
திராவிட முன்னேற்ற கழகத்துடைய திட்டங்கள் வந்து நல்ல முறையில் மக்களுக்கு போய் சேருது.
ம்.
அது வந்து ப்ளஸ் பாயிண்ட் தான் திமுக. அதனால் வந்து யாரும் வந்து திமுகவில் உறுப்பினர் சேரனா யாரும் எதிர்பா இது பண்ணல.
ம்.
வாலண்டியராக போய் கேட்டோடனே அதை சேர்றாங்க ஆட்டோமேட்டிக்காக எல்லாருமே. பொதுமக்களே வந்து அவங்களா வரலனாலும் இவங்க போய் கேட்ட உடனே ஆ சேர்ந்துக்கிறேன், ஓடிபி கொடுக்குற அளவுக்கு வராங்களே தைரியமாக.
ஆமா ஆமா.
அது ஒரு சில இது தான் ஒரு நான் ஒரு நான் ஒரு அஞ்சு ஒரு ஓடிபியை வச்சு அஞ்சு பேர் சேர்க்குறாங்க, அது ஒன்று.
ம்.
ஆனால் நேச்சுரலாக பிராமின்ஸ் தெருக்குள்ளேயே போயிட்டு பிராமண மக்களை வசிக்கக்கூடிய பகுதியிலே போய்ட்டு தைரியமாக போய் கேட்குறாங்க, அவங்களும் கொடுக்குறாங்க. ஒரு சிலர் எதிர்க்கிறதாலும் நூற்றுக்கு பத்து பேர் எதிர்த்தாலும் தொண்ணூறு பேர் வந்து ஏற்றுக்குன்னு நம்பர் கொடுக்குறாங்க, ஓடிபி கொடுக்குற அளவுக்கு திமுகவுடைய நிர்வாகம் தான்.
கொடுக்குறாங்க. இப்போ வந்து ரெண்டு கோடி பேரை தாவேக்கால இணைக்கணும் அப்படின்னு வந்து vijay ஒரு டார்கெட் வச்சிருக்காரு.
ம் ம்
அது ரெண்டு கோடி பேர் இணைய தயாரா இருக்காங்களா?
தயாராக இருக்கிறாங்களா இல்லையான்றது அவருடைய பர்சனல் ஒப்பீனியன், ஓகேங்களா?
ம். நீங்க மக்களை பா கவனிக்கிறீங்களா?
ம ஆமாம், அது பார்க்கும்போது இப்போ சார் எனக்கே வந்து நான் வந்து ரஜி அந்த நாளைய தீர்ப்புலேருந்து இந்த லாஸ்ட்டு வந்த மூவி வரைக்கும் கோட்டு கோட் வரைக்கும் உண்மையாலுமே சொல்கிறேன், நான் ஆனஸ்ட்டாக சொல்கிறேன், vijay ரசிகன் தான்.
ம்.
ஆனால் அவர் அரசியலுக்கு வந்தது வந்து நிஜமாலுமே வந்து என்னுடைய பர்சனல் ஒப்பீனியன் எனக்கு பிடிக்கல.
ஏன்?
ம்
அப்படி இல்லைங்க, அவர் வந்து டார்கெட் பண்ணுறது வந்து அந்த dmk மட்டும்தான் டார்கெட் பண்ணுறாரு.
ம்
இதுக்கு முன்னாடி இருந்த பத்து வருஷம் ஏடிஎம்கேனுடைய ஆட்சி நல்லா இருந்ததுன்னு அவர் மனசாட்சி விட்டு சொல்ல சொல்லுங்கள்.
ம்
இப்போ பிஜேபியே எதுவும் பேசுறது கிடையாது. பிஜேபி அவர் பிஜேபி பேசுகிறாருன்னா சும்மா ஒரு ஃபார்மாலிட்டி பேசுகிற மாதிரி பேசுகிறாரு. டிஎம்கேவை டார்கெட் பண்ணுற மாதிரி நீ பிஜேபியை டார்கெட் பண்ணல, எதுக்கு நீங்கள் அவரை ஏன் பேச மாட்டீங்க? அதே மாதிரி ஏன் ஏடிஎம்கே அந்த பத்து வருஷம் கேவலமாக தான் இருந்தது, ஓகேங்களா?
ம்
நான் இப்போ பொற்கால ஆட்சி நல்ல ஆட்சி அப்படின்னு நான் சொல்ல வரல.
இப்போ ரெண்டு கோடி பேரை வந்து tvk உடைய ஆப் மூலியமா உறுப்பினராக சேர்க்கணுன்றது ஒரு வால்யூம், பெரிய வால்யூம்.
ஆமாண்ணா,
இது சாத்தியமா முதல்ல?
இருக்குண்ணா.
எப்படி, எதனால்?
யங்ஸ்டர்ஸ் ஃபுல்லாக அவருக்கு நல்லா சப்போர்ட் இருக்குது.
ம்
அதனால் ஃபிஃப்டி பர்சன்ட்.
ஃபிஃப்டின்றது ரெண்டு கோடி அப்போ கூட முடியாது அப்படின்னு புரிஞ்சுக்கலாமா? ஒரு கோடி.
ம் ரெண்டு கோடிக்கு வாய்ப்பு இருக்குது. இருந்தாலும் யங்ஸ்டர்ஸ் ஃபுல்லாக அவருக்கு அவர் மேலே கொஞ்சம் இதுவாக இருக்காங்க, இன்ஸ்பயராக இருக்காங்க.
ம்
அவர் பேசுகிற தாட்ஸும் நல்லா இருக்குது. அதனால் ச
ம் ம் இப்போ நீங்கள் கவனிச்சதுல இது குட் ஓகே அப்படின்னா எது சொல்லுவீங்க அவருடைய ஸ்பீச்சில்?
பாஜக ஆப்போசிசம், திமுக இது அதெல்லாம் பார்க்க சொல்ல கொஞ்சம் இதுவாக இருக்குது.
ம்
ஒரே இதே நம்பி இருக்காமல் மாற்றி மாற்றி யங்ஸ்டர்ஸ் வந்தால் கொஞ்சம் இதுவாக இருக்கும்னு சொல்கிறேன்.
சிஎம் ஸ்டாலின் Oraniyil Tamilnaduன்னு ஒன்று தொடங்கினார்னு தெரியுமா?
ஆமா. ம்.
தொடங்கின உடனே ஒரு ஒன்றரை கோடி பேரை வந்து திமுக இணைக்கணும்னாங்க. ஒன்றரை கோடி பேர் இணைச்சிருக்காங்க தான் சொல்றாங்க.
ம்.
எதனால திமுக இணைறாங்கன்னு நினைக்கிறீங்க?
ஏன்னா என்ன பேசிக்ல அவங்க செய்றாங்க? ஒரு வேள அவங்க ஸ்ட்ரெங்த்த காட்டுறதுக்கு அது மாரி செய்றாங்களா? வேற என்ன இதுன்னு தெரியல.
vijay கூட ரெண்டு கோடி பேரை இணைக்கணும்னு சொல்றாரு.
vijay கூட?
ரெண்டு கோடி பேரை இணைக்க போறேன்னு சொல்லியிருக்காரு.
அதான் சார், அவங்க வந்து அவங்க மணி சேவ் பண்றது ஒரு பாலிடிக்ஸ்ன்ற ஒரு ஒரு இத ஸ்ட்ராட்டஜிய ஃபாலோ பண்றாங்க. வேற என்ன இருக்கு?
பொதுவா அந்த திமுகவுடைய இந்த நான்காண்டு கால ஆட்சி எப்படி இருக்குன்னு பாக்குறீங்க? சிஎம்மோட செயல்பாடெல்லாம் எப்படி இருக்கு?
சார் அவரு அதாவது எப்படி தெரியுங்களா? எது ஒண்ணும் வந்து ஒரு சிஎம் மேல டிபெண்ட் பண்ணிடுறாங்க. அவருக்கு கீழ இருக்கிறவங்க எவ்வளோ பிரச்சனை பண்றாங்கன்றது புரிய மாட்டேங்குது.
ம்
யார் பண்ணாலும் சிஎம் தான் பண்றாங்க. அது எடப்பாடி வந்தாலும் சரி, ஜெயலலிதா வந்தாலும் சரி, ஸ்டாலின் வந்தாலும் சரி. எந்த பிரச்சனை வந்தாலும் சிஎம் மேல தான் ஓடும்.
ம்
யாரு? அவரு தான், ஸ்டாலின் தான் பிரச்சனை, ஸ்டாலின் தான் பிரச்சனைன்றாங்க.
ம்
பட்டு நம்ம ஆஸ் ஃபார் ஒரு பப்ளிக்கா ரெண்டு கை சேர்ந்து தட்டினா தான் ஓசை.
ஆமா.
இப்போ கவர்மெண்ட் ஒண்டி எல்லாம் பண்ணாது. நம்மளும் அதுக்கு பாதி சப்போர்ட் பண்ணணும்.
ம் ம்
அது நான் வந்து எந்த பொ பாலிடிக்ஸ்லயும் இல்ல சார். நான் ஜென்ரலா சொல்றேன் நான்.
இல்லை, நீங்க பொதுவா ஆரம்ப காலங்களில் ஸ்டாலினை பார்த்துருப்பீங்களே, இளைஞர் அணிலெல்லாம் பார்த்துருப்பீங்க.
ஆமா.
அப்போ அவரோட உருவ அமைப்பு வேற மாதிரி இருக்கும்.
ஆமா. ஆமா.
இப்ப இருக்க ஸ்டாலின் அப்ப இருக்க ஸ்டாலின் எப்படி இருக்காங்க?
அப்போ வந்து அப்பா இருந்தாரு. அவங்க அப்பா இருந்தாரு.
ம்
அதனால ஜாலி ரூட்ல இருந்தாரு. இப்போ வந்து அந்த பவர் வந்து அவங்க பையன கீப் அப் பண்ணணும். அது எல்லாருக்கும் இருக்கிற இது தானே சார்.
ம்
தான் ஜென்ரேஷனும் வரணும்.
ம்.
எல்லாம் லைக் பண்றது தான். அதனால கோர்சில அது வந்து ஃபாலோ பண்ணி தான் ஆகணும்னு அவங்க நெனைக்கிறாங்க.
சென்னை சில்க்ஸின் ஆஹா ஓஹோ ஆடி சேல் ஐம்பது சதவிகிதம் வரை தள்ளுபடி.
அறுவை சிகிச்சையில் கத்தி என்பது வரலாறு. ரோபோட்டிக் சர்ஜரி என்பது இன்றைய கூறு. தங்கம் புற்றுநோய் சிகிச்சை மையம், நாமக்கல் மற்றும் கான்பூர்.